நாளை நள்ளிரவு முதல் உள்ளூர் வாகனங்களுக்கு ஐம்பது சதவீதம் சுங்க கட்டணம் வசூலிக்கப்படும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இதுவரை முழு கட்டண விலக்கில் சென்று வந்த உள்ளூர் வாகனங்கள் நாளை முதல் ஐம்பது சதவீத கட்டணம் செலுத்த வேண்டும் என்ற அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. திருமங்கலம் கப்பலூர் சுங்கச்சாவடியில் இந்த அறிவிப்பு என்பது தற்போது வெளியாகி இருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் கணேஷ் பாபு இணைகிறார். கணேஷ் பாபு, விவரங்கள்.
நிச்சயமாக திருமங்கலம், அதாவது மதுரை மாவட்டம் திருமங்கலம் விருதுநகர் நான்கு வழிச்சாலையில் கப்பலூர் என்ற இடத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஒன்றிய அரசின் சுங்கச்சாவடி அமைக்கப்பட்டது. அமைக்கப்பட்ட நாள் முதலே விதிமுறையை மீறி அமைக்கப்பட்டுள்ளது என திருமங்கலம் நகரவாழ் மக்கள், வாகன ஓட்டிகள் பல்வேறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். நகராட்சி பகுதியிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைக்க வேண்டும் என்பதே விதிமுறை. விதிமுறையை மீறி இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் சுங்கச்சாவடி அமைக்கப்பட்டுள்ளதால் திருமங்கலம் வாகன ஓட்டிகள் மற்றும் உரிமையாளர்கள் நீதிமன்றம் மற்றும் ஒன்றிய அமைச்சர் நிதின் கட்கரியிடம் முறையிட்டும் இதுவரை எந்தவித தீர்வும் ஏற்படவில்லை. இந்நிலையில் சுங்கச்சாவடி நிர்வாகம் கடந்த சில ஆண்டுகளாக உள்ளூர் வாகனங்களுக்கு மட்டும் கட்டண விலக்கு அளித்து வந்த நிலையில் தற்போது திடீரென நாளை நள்ளிரவு முதல், அதாவது வருகிற பத்தாம் தேதி முதல் உள்ளூர் வாகனங்களுக்கு ஐம்பது சதவீத கட்டண சலுகை அறிவித்து திடீரென முடிவெடுத்துள்ளது. இதனால் திருமங்கலம் நகர்வாழ் வாகன ஓட்டிகள் மற்றும் உரிமையாளர்கள் பெரும் கலக்கத்தில் உள்ளனர்.
கணேஷ் பாபு, தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.